ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். தற்குறி வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து என்னப்பா தமிழக வெற்றி கழகமா? தமிழகம் வந்து அறிவார்ந்த மக்கள்பா, இவங்க தற்குறி. ஸோ இவங்களை தற்குறி வெற்றி கழகம்னு நம்ம கூப்பிடுறோம், சரியா? அப்போ தற்குறி வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் இன்னைக்கு ஒரு விழாவில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு சவால் விடுறார். அவர் என்ன சவால் விட்டார், என்னென்ன தற்குறியான விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு, கொஞ்சம் கூட ஆதாரம் இல்லாமல் திமுக மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகள் என்னென்ன. அடுத்து இவர் தான் வந்து தமிழ்நாட்டின் பிரதிநிதியா 2026 உங்களுக்கு சிம்ம சொப்பனமெல்லாம் டயலாகாக விட்டுருக்காரு. ஏன்னா நடிகர் தானே, ஏற்கனவே ஒரு டைரக்டர், கதை சொல்ல திறமையான டைரக்டர் ஒருத்தர், கதை சொல்ல மட்டும் டைரக்ஷன் எடுத்து ஒரு படம் ஓடல, அவனை தான் சீமானை தான் சொல்கிறேன், திரைத்துறையிலிருந்து. ரெண்டாவது இந்த தற்குறி, பெண்கள் கிட்ட சிறிதும் நாகரிகம் இல்லாத நடந்துக்கிற ஒரு தலைவர், அது நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் அரசியலுக்கு அது தேவையில்லை, அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு நம்மளுக்கு அது தேவையில்லை. விஜய் என்ன பேசினார் அதை பற்றி தான் இப்போ நாங்கள் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
உங்கள் பேரை வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் சொல்ல முடியாதா? எங்களால் சொல்ல முடியும், எங்களுக்கு என்ன தைரியம் இல்லையா? எங்க நீங்கள் ஆட்சி புரியுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் ஆட்சி புரியுறீங்க, நான் உங்களை தான் சொன்னேன். ஒன்றியத்தில் ஆட்சி புரியுங்கன்னா பாஜக அவங்கள தான் நான் சொன்னேன், அப்படி அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. அதில் மின்சாரத்துக்குள்ள கட்டண உயர்வு அப்படின்னு நிறைய சொல்கிறார். ஒவ்வொன்றா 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 சொல்கிறார். திமுக எதுவுமே சரியா வர செய்யலை அப்படின்லாம் சொன்னார். நீட்டுக்காக மாணவிகள் இழந்ததை பற்றி, அது என்ன காரணம் அதை பற்றி பேசலை. உதயமின் திட்டத்தில் அதிமுக கையெழுத்து போட்டதுனால தான் இன்னைக்கு நம்மளுக்கு பிரச்சனை. அதனால தான் வந்து மின்சாரத்தை கட்டாயம் ஏற்றி ஆகணும். ஏன்னா எல்லாம் சென்ட்ரலைஸ்டு ஆகுது. மாநிலத்துடைய மாண்பு, மாநிலத்துக்குன்னு கிடைக்கிற எந்த ஒரு பங்களிப்பையும் நம்மளுக்கு கொடுக்காம எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக கொண்டு போறாங்க இன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசாங்கம். கல்வி சென்ட்ரலைஸ்டு ஆயிடுச்சு. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை எந்த மாநிலத்துக்கிட்டையும் ஒரு கலந்துரையே கிடையாது. அது பேருக்கு தான் பொதுப்பட்டியல். எந்த மாநிலத்தையும் மறைக்கல, எந்த மாநிலங்களவையிலையும் இது வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்கல, விவாதத்துக்கு கொண்டு வரல, எதுவுமே செய்யாம ஆர்டரா போடுறாங்க. நீங்க தான் செஞ்சு ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு காசு இல்லை.
உங்களுடைய கல்விக்கான தொகையை நாங்கள் தர முடியாது. அதே மாதிரி NRGS தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி அந்த திட்டத்தின் கீழே வந்து 4000 கோடி நிலுவை தமிழ்நாட்டுக்கு மட்டும். பிஜேபி ஆட்சி செய்கிற எல்லா மாநிலங்களுக்கும் பணம் கொடுத்தாச்சு, எந்த மாநிலத்துக்கும் நிலுவை கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிலுவை. காரணம் என்ன? திமுகவுக்கு ஓட்டு போடுறீங்க, ஏற்கனவே 39 எம்பி சீட்டு கொடுத்தீங்க, மறுபடியும் இப்போ 40க்கு 40 எம்பி நான் சொல்றது. அது இல்லாத வந்து ஸ்டாலினை ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க. 2026ல 200 சீட்டுக்கு 200 வந்துடும். இப்படியெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பணத்தை கொடுக்க மாட்டேன், ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையும் நாங்கள் வந்து வஞ்சிப்போம். அதாவது பாஜகவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இப்ப விஜய் பேசும்போது ஏன் பாஜகவை இழுக்கிறோம் அப்படின்னா, விஜய் பேசினதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்குது, ரெண்டையும் கனெக்ட் பண்றேன். பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னா, வறுமையை ஒழிப்போம் அப்படின்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்றுவோம், வறுமை ஒழிஞ்சிடும். இதுதான் பாஜகவுடைய நிலைப்பாடு. அதுக்கு என்ன யோசிக்கணும் அதெல்லாம் தெரியாது, சுத்தமா தெரியாது. தெரியாது அவங்களுக்கு இப்படி பண்றாங்கன்னு சொல்லலை, அவங்க தெரியாது. ஒரு டீ வித்தவனை கொண்டு வந்து பிரதமராக உட்கார வச்சா நாடு நாசமா போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான உதாரணம் நரேந்திர மோடி. இப்போ விஜய் என்ன பேசினார்? விஜய் வந்து நீங்க வந்து நீட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க, விஜய் வந்து மின்சாரம் உயர்வு, விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் உயர்வு, இவர் சொன்ன எல்லாமே ஒன்றிய அரசாங்கத்தால தான் ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம். எல்லா தமிழக மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விஜயோட அந்த கட்டு நான் போடுறேன், நீங்க பாருங்க. அவர் சொல்ல எல்லாத்துக்குமே காரணம் ஒன்றிய அரசாங்கம் தான். காரணம் மாநிலத்துடைய சுயமரியாதை, மாநிலத்துக்குன்னு இருக்கிற ஒரு சட்ட வரம்புக்கு உள்ள ஒன்றியம் ஒவ்வொன்றும் உள்ள வருது. ஒவ்வொன்றா உள்ள வந்து நீ அதை பண்ணாத, நீ இதை பண்ணாத, சொத்து வரி உயர்வு பண்ணு, சொத்து வரி சேர்த்தி பண்ணு, தண்ணி வரி, ஊராட்சிகள்ல கிராமங்கள்ல வீட்டு வீட்டுக்கு பைப்பு போடுறோம், ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமா பைப் போடுறோம்னு சொல்லி வருஷத்துக்கு 100 120 ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு 600 ரூபாய் வருஷத்துக்கு கலெக்ட் பண்றாங்க. காரணம், ஒன்றிய அரசாங்கம் இந்த ஜல்ஜீவன் திட்டத்துக்கு பணம் போட்டிருக்குது, அந்த வரியை இவ்வளவு நீங்க வசூல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஆர்டர் அங்கிருந்து வருது. ஒன்றும் செய்ய முடியாது, பண்ணி தான் ஆகணும். இப்படி ஒவ்வொன்றுமே வந்து தமிழ்நாட்டை விட்டு கையை விட்டு போயிட்டே இருக்கு. நீங்க ஒன்னே கேட்கலாம், நீட் விவகாரம் என்னாச்சு? நீட் விவகாரத்துக்கு திமுக நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா அது உண்மையிலேயே ஒரு அப்பட்டமான பொய். வந்த உடனே இவங்க வந்து ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. அந்த தீர்மானத்துக்கு வந்து கையெழுத்து போட மறுக்கிறாரு. மறுபடியும் இன்னொரு தீர்மானத்தை போடுறாரு. அந்த தீர்மானத்துக்காக இவங்க வந்து உச்ச நீதிமன்றம் போறாங்க, நீட் தீர்மானத்துக்காக. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜனாதிபதி கைக்கு போய் இப்போ 3.5 வருஷம் ஆகுது. திமுக வந்து முதல் 6 மாசத்துலயே இந்த வேலை செஞ்சாங்க. இப்போ ஜனாதிபதி கைக்கு போய் இப்போ 3.5 வருஷம் ஆகுது. திரௌபதி முர்மு கையெழுத்து போட்டா சட்டம் நிறைவேறிடும். அது போட மறுக்குது. அப்போ இங்கே நீட்டுக்கு சாகுறாங்க, தமிழ்நாட்டில் நீட்டுக்கு சாகுறாங்கன்னா அதுக்கு காரணம் ஒன்றிய அரசாங்கம். இது இந்த விஜய்க்கு நம்ம எவ்வளோ சொல்றது? ஆனால் இங்கே மாநிலத்தில் ஆளுகிற திமுகவை குறை சொல்றது. இத்தனை குறையும் வந்து திமுக வைக்கிறார், திமுக மேல வைக்கிறார். சரி, வச்ச மனுஷன் பாஜக மேல ஏதாவது வைக்கிறாங்க, பாஜகவை ஏதாவது எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா ஆஹா, ஒன்னுத்தையும் பேசணும். நாங்க பாஜக பாரதிய ஜனதா கட்சி அவர்களே கூவுறார், நீங்க வந்து மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சீங்க, ரெண்டொரு வார்த்தையில பாஜகவை முடிச்சுக்கிறார். ஏன் அதுக்கு மேல போனா கொடுத்த காசுக்கு மேல கூவுற இடம் தூக்கி உள்ள போட்ட மாட்டாங்க. பாஜக எவ்வளோ எவ்வளோ ஃபண்டிங் பண்ணுது, பிஜேபி வந்து பிஜேபி ஃபண்டிங் பண்ணி தான் இவங்க கட்சி நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன் நம்ம சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம நிறைய வீடியோவை அதை பத்தி போட்டிருக்கிறோம். ஆனா இப்போ விஜய் வந்து பாஜகவை லிமிட்டா தான் பேசுவார். ஏன்னா பாஜகவை பேசுறேன்னா திமுக மட்டும் பேசுற அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கேட்பாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா பாஜக தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எதிரி. அதிமுகவோ திமுகவோ இப்போ வந்திருக்கிற தற்கொலை வெற்றி கழகமோ யாருக்கும் வந்து யாரையும் எதிரிகளா தமிழ்நாடு மக்கள் பார்க்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு ஒரு முக்கியமான மேனிஃபெஸ்டோ, அதாவது தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? பாஜகவுடன் நாங்கள் சேர மாட்டோம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய உத்தரவாதமா தமிழ்நாடு மக்கள் பார்க்குறாங்க. எந்த டீமும் பாஜக அல்லாத டீமா இருக்குதோ அந்த டீம் தான் மக்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் நீங்க 40-40 சீட். மன்னர் ஆட்சிங்கிறான் விஜய். மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியலை பத்தி பேசுறான். இவன் யாரு? இவங்க அப்பன் யாரு? இவங்க அப்பா எங்க இருந்து வந்தா அப்படி? இவங்க அப்பா ஒரு ஆளு சே சந்திரசேகர்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னா விஜய் வந்து இந்த லைட் மேனு கூட ஆயிருக்க மாட்டான். புரட்சி டைரக்டருங்க அவரு. அவருடைய படங்கள்லாம் நீங்க போய் பாருங்க, எவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்கள் எல்லாம் வைப்பாருன்னு. இவனுக்காகவே தன்னுடைய லைஃபையே சாக்ரிஃபைஸ் பண்ண மனுஷன் எஸ் ஏ சந்திரசேகர். தன்னை அப்பாவை அழிச்சு அதன் மூலியமா முன்னேறினவன் தான் விஜய். சுயம்பு கிடையாது.
பல பேர் காலில் விழுந்திருக்கிறார், என் மகனுக்கு வந்து சீட்டு கொடுங்க, அதாவது நடிக்க சான்ஸ் கொடுங்க அப்படின்னு பல பேர் காலில் விழுந்திருக்கிறார். அதுல விஜயகாந்த் காலம் ஒண்ணு. விஜயகாந்த் கிட்டையும் கேட்கிறார். அதுக்காக எஸ் ஏ சந்திரசேகரனுக்காக இந்த நாய்க்காக ஒரு படம் நடிச்சு கொடுத்தாப்படி, விஜய்க்காக ஒரு படம் விஜயகாந்த் நடிச்சு கொடுத்தாப்படி. கடைசி வரையும் படுத்துட்டு இருக்கும்போது கூட வந்து பார்க்கல. தொண்டர்கள் செருப்பு அடிச்சாங்க. விஜயகாந்தோடைய கடைசி ஊர்வலத்துக்கு கடைசி மரியாதை செலுத்த வந்தப்போ தொண்டர்கள் செருப்பால் அடித்தார்கள் விஜய. விஜயகாந்த் தொண்டர்கள் ஞாபகம் வச்சுக்கணும், வரலாற்று பதிவு இதெல்லாம். அப்படியே செருப்பு வந்து முதுகு மேல விழுது பொறுத்துன்னு. அப்போ விஜய் முழுக்க முழுக்க தன் தாய் தந்தையரை கூட மதிக்க தெரியாதவன் யார் அப்படின்னா விஜய் தான். வாரிசு அரசியல், வாரிசு அரசியலுங்கிறான். வாரிசு அரசியல் அப்படிங்கிறது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்தியல், ஒரு சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் தழுவிய தலைவர்கள் அதை ஒழுங்கா கொண்டு போறாங்களா இல்லையா, இதுதான் மேட்ரு. இப்போ அண்ணாவுக்கு பின்னாடி அண்ணா கூடயே இருந்த பல பேர் நம்பிக்கையானவர்கள் இருந்தாலும் இந்த அண்ணாவுடைய சித்தாந்தத்தை, பெரியாருடைய கருத்துக்களை அரசியலாக்குனது ஒரு பெருந்தகை யாருன்னா அது வந்து நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான். அவருடைய மகன் ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க, நான் நீ. ஆனா கடைசி ஒரு சாகரம் வரைக்கும் அவரால் முடியாத வரைக்கும் யார் கையிலையும் கட்சியை கொடுக்கல. அவரு கடைசியா அவர் கடைசி வரைக்கும் யார் போராடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு, சரி ஸ்டாலின் கையில கொடுத்தா ஆட்சி நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லோரும் கட்சியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து தான் அந்த நகர்வுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கையில கொடுக்குறாங்க. அவர் நிற்கிறாரு, தோக்குறாரு, மறுபடியும் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு, மறுபடியும் ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கிறார், மக்களுக்கு நல்லது செய்யறாரு. காலை உணவு திட்டம் எவ்வளோ பெரிய மகத்தான திட்டம் தெரியுமா? இப்போ அனைத்து மகளிர்களுக்கும் வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய், அனைத்து பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. எவ்வளோ ஒரு நலத்திட்டங்கள், நல்ல விஷயங்கள். இதை வச்செல்லாம் அவங்க எப்படி மகளிருக்கு இலவச பயணம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய திட்டம் தெரியுமா? இந்தியாவே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடிக்குது. முதல்லாம் வந்து கலைஞர் கொண்டு வந்ததை ரொம்ப வருஷம் கழிச்சு வட மாநிலங்கள்ல அது சட்டமாக்குவாங்க. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைன்னு கலைஞர் கொண்டு வந்தார். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் வட மாநிலங்கள் அதை நிறைவேற்றிச்சு, ஒன்றிய அரசாங்கம் அதை நிறைவேற்றிச்சு. ஆனா இன்னைக்கு ஆளுகிற பாஜக, ஒன்றியத்தை ஆளுகிற பாஜக தமிழ்நாட்டுல இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இலவசமா கொடுக்குறாங்கல்ல, இந்த திட்டத்தை பார்த்துட்டு அவங்க நம்மளை விட அதிகமா வந்து வட மாநிலத்தில் இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க, சரியா போய் சேருதா சேரலையா அது வந்து அங்க இருக்க அரசியலுக்கு தான் தெரியும். ஆனா அதை செயல்படுத்துறாங்க. எங்கிருந்து காப்பிடிச்சது? மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கௌரவமா சொல்லுவோம் நாங்க, இங்கிருந்து தான் அங்க போச்சு.
கர்நாடகாவில் பஸ் பூரா ஃப்ரீ. எதை ஃப்ரீ? எல்லா பஸ்ஸும் ஃப்ரீ. இங்கே டவுன் பஸ் மட்டும்தான், சிட்டிக்குள்ளே ஓடுறது, கிராமங்களில் ஓடுற டவுன் பஸ் மட்டும்தான். மற்றபடி லாங் போகிற பஸ்ஸுக்கெல்லாம் இங்கே இல்லை. ஆனால் கர்நாடகாவில் எல்லாத்துக்குமே ஃப்ரீ. எல்லா பஸ்ஸும் நீ எந்த பஸ் ஏறினாலும் ஃப்ரீ, கவர்மெண்ட் பஸ் ஏறினா ஃப்ரீ. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டு போய் சேர்த்து கர்நாடகா ஆட்சியை பிடிச்சிருக்கு, தெலுங்கானா ஆட்சியை பிடிச்சிருக்கு, ஏன் ஆந்திர பிரதேச ஆட்சியை பிடிச்சிருக்கு. எல்லாம் தமிழ்நாட்டோடைய திட்டங்கள். அது இப்போ பிரசன்ட் நடந்துட்டு இருக்கிற அரசாங்கத்துடைய திட்டங்கள். காலை உணவு திட்டம் கர்நாடகாவில் அடுத்தது நடைமுறைப்படுத்த போறாங்க. சரிங்களா? இவ்வளோ இருக்கும்போது நீங்க வந்து தற்குறி விஜய், உங்களுக்கு ஒரு வடிச்செடுத்த முட்டாள் நீங்க. திமுகவை எதிர்த்தா மட்டும்தான் அரசியல் அப்படிங்கிறது நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்து, திமுக ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி இருந்து பெரியாருடைய கருத்தை எதிர்த்து பேசினாதான் நம்ம அரசியலே பண்ண முடியும் அப்படின்றது தான் எதிர்கட்சியோட நிலைப்பாடு. நீ மட்டும் என்ன வெளிவதற்க என்ன? நூற்றாண்டு கடந்து ஒரு கருத்தியல் ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து நீ நிக்கிற. ஆனா யார் எந்த கருத்தியல் கொண்டு வந்து முன் நிறுத்தினாங்களோ பெரியாருடைய அதே கொள்கையை கடைபிடிச்சு இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிற அதே திமுக அரசாங்கத்தை நீ வந்து நானும் பெரியாருக்கானவன், ஆனா பெரியாருடைய கடவுள் மதிப்பு மட்டும், கடவுள் மறுப்பு மட்டும் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுனாலதான் நான் சொல்றேன், நீ ஒரு தற்குறி. பெரியாருடைய கடவுள் மறுப்புக்கு பின்னால் இருக்கிற அரசியலை உன்னால புரிஞ்சிக்க முடியல. இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் நடுங்கிட்டு இருக்குது தென்னிந்தியாவை பார்த்து. அதுவும் முக்கியமா வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து நடுங்குறான். இன்னைக்கு 7 மாநிலத்தோடைய முக்கிய பிரதிநிதிகள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிருக்கிறார். இதன் மூலியமா இந்தியாவுடைய அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவரா இருக்கிறார். அதனால உங்களுக்கு எல்லாம் ட்ரௌசர் அவருது, காலோட உச்சா போறீங்க நீங்களாம். எங்கடா போயிருமோ, இந்த ஸ்டாலின் வேற நம்மளுக்கு ரொம்ப பெரிய டேஞ்சரா இருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டுடைய அரசியலை முடிச்சா மட்டும்தான் இந்தியாவை டோட்டலா நம்ம கைப்பற்ற முடியும், இந்தியாவை டோட்டலா ஆக்கிரமிப்பு செய்ய முடியும் அப்படின்னு ஆரிய கூட்டங்கள் மாறு தட்டுகிறது. தமிழ்நாட்டை முடி, தமிழ்நாட்டை முடி, ஸ்டாலினை முடிச்சு விடு, திமுகவை ஒழிச்சா மட்டும்தான் இந்தியா முழுதா இந்த தேசம் கொண்டு வர முடியும். இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிற மதங்களையும் தலித்துகளையும் ஒழிக்கணும்னா அவங்கள முடிக்கணும். இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அதுக்கு எதிராக முதல் செங்கல் எடுத்து வச்சு இன்னைக்கு மாபெரும் கோட்டையா நிக்குது. யாரால? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால. உன்னால நடந்த ஒரு நன்மை தமிழ்நாட்டுக்கு உதாரணம் சொல்லு. விக்கிரவாண்டி மக்களை பனையூருக்கு கூப்பிட்டு நீ வந்து பொருட்களை கொடுப்ப, நிவாரண பொருட்களை. உனக்கு நேர்ல போய் கொடுக்க கூட தெம்பு திராணி கிடையாது. உன்னை போகக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லிச்சா? மக்களை சந்திக்க பர்மிஷன் கொடுக்கலையா? மக்களை சந்திக்க நீ ப்ராப்பரா பர்மிஷன் கேட்டியா? உங்ககிட்ட இருக்கிறவனாச்சும் ஏதாச்சும் அறவேக்காடா இருக்கிறாங்க, எவனுக்காச்சும் மூளை இருக்குதா? எப்படி சந்திக்கிறோம், என்ன சந்திக்கிறோம், என்ன நம்மளுக்கு மக்கள்கிட்ட நம்ம எப்படி பேச போறோம், இது எல்லாமே முன்னாடியே சொன்னாதான் எந்த அரசாங்கமும் அனுமதி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கடைசி கடைநிலை ஒரு சின்ன கட்சிக்காரனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் கூட இந்த நாய்க்கு தெரியல. உண்மையிலேயே சொல்ல போனா இவனை வளர்த்ததுக்கு சோறு போட்டதுக்கு எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு நாயை வளர்த்துருந்தா கூட அது நன்றியா இருந்திருக்கும். நீலாங்கரையில அவ்வளவு பெரிய வீடு, நாய் ஒருத்தனே இருக்கிறான். பொண்டாட்டி இல்லை, பிள்ளைங்க இல்லை, அப்பா அம்மாவை கீழே கிட்ட சேர்த்துக்கிறதில்ல. சரி, அவங்க பர்சனல். ஆனா பொது வழி நீங்க பொதுவாக தலைவர் அப்படின்னா தலைவனா வாழ்ந்து காட்டிருக்கணும், தலைவனா மாண்போட நடந்திருக்கணும், தலைவனா எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களையும் வெட்ட வெளியில கொண்டு வந்து வேண்டித்தான் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா வாழ்ந்திருக்கணும். நீ வாழ்ந்தியா? உன்னுடைய அறிக்கை தான் என்ன? தமிழ்நாட்டுக்கு என்னதான் நல்லது செய்ய போற? இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு நலத்திட்டங்கள் இதெல்லாம் நான் வந்து செய்வேன் சொல்லிருக்கியா? இது இந்த திட்டம் இப்படி இருக்குது, இந்த திட்டத்தை நான் வந்தா இப்படி மாத்துவேன் சொல்றிருக்கியா? சரியில்லை, மொத்தமா நம்மளுக்கு அவ்வளோலாம் தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து நான் நல்லது செய்வேன், மக்கள்கிட்ட நம்ப வைக்கணும். பதாகை பேனருக்கு பால் ஊத்தி பேனர் மேல இருந்து கீழே விழுந்து செத்தவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா? விஜய் ரசிகர் எத்தனாயிரம் குடும்பங்கள் வாரிசு இழந்துருச்சுன்னு தெரியுமா உனக்கு? எத்தனை பேர் இறந்தாங்க தெரியுமா விஜய்க்காக? இவன் யாருக்காக ஒரு இரங்கல் தெரிவிச்சிருப்பானா? விக்கிரவாண்டியில முதல் மாநாடு நடக்குது தற்கொலை வெற்றி கழகத்தோடைய. அந்த முதல் மாநாட்டுக்கு வந்த தொண்டர்கள் எல்லாம் ஆக்சிடென்ட்ல சாகுறாங்க. எத்தனை பேர்த்துக்கு நீங்க ஒரு ட்விட்டர்லயாச்சும் பதில் சொன்னீங்க? மக்கள் நலனை பத்தி விசாரிக்க உங்களுக்கு நேரம் இல்லை, மக்கள் நலனை பத்தி பேச உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனா திரிஷா கூட பிளைட் ஏறி கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போறதுக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கு. நீ யாரு போ, உன்னை யாரு போகக்கூடாதுன்னா நடைப்பணம் போ. இங்கிருந்து சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க நடைப்பயணம் போ. முடியுமா? முடியாது. ஏன்? அவனால முடியாது. அவன் ஆளுதான் பார்க்க பாலிசு, உடம்பு ஒன்றும் இல்லை, டம்மி பீஸு.
உண்மையிலேயே விஜய்க்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பாடம் கற்பிக்க வேண்டிய சூழல் 2026 நம்ம கிட்ட சவால் விடுறான். எத்தனை கட்சியை பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய கர்வமான ஜெயலலிதாவையே நம்ம பார்த்துட்டோம். வரட்டு கௌரவம் ஜெயலலிதாவுக்கு. அவன் அந்த அம்மாவையே பார்த்துட்டோம் என்னன்னு. அந்த அம்மாவே சாகும்போது ஏவன் குற்றவாளியாக தான் செத்துச்சு. நம்மளை எதிர்த்தவ யாரும் நல்லவன் கிடையாது, எல்லாம் கெட்டவங்க தான் அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு படம் போட்டு காட்டியிருக்கிறோம். அண்ணாமலையே டார் டாரா கிளியரான், ஒன்றும் முடியல. எங்க நின்றும் டெபாசிட் வாங்கலை. இப்போ விஜய் இப்போ தானே வந்திருக்கான். கமலஹாசன் இதே மாதிரி தான் திமுக எதிர்த்து பேசுறான். அப்படி கடைசியாக திமுக கிட்டே வந்து நீ சரண்டர். இதில் ஒரு கேவலம் என்னன்னா, வானதி சீனிவாசன் பிஜேபி அவங்க எதிர்த்து இருந்தாலும் தோத்து போயிட்டார். இதுதான் ஒரு மிகப்பெரிய கேவலம். நீ ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்பதாக தகவல். விஜய் எங்க போயிடுவான்? அங்க சுத்தி இங்க சுத்தி மன்னராட்சி மன்னராட்சிங்கிறான். எனக்கு ஒன்றும் புரியல. ஏண்டா தற்குறி, தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களும் ஓட்டு போட்டு தான் அதுல மெஜாரிட்டியை தான் அவர் வந்திருக்கிறார். இது ஜனநாயக ஆட்சிடா, எப்படிடா மன்னராட்சி ஆகும்? இதுல மன்னர் யாரு? எனக்கு ஒன்றும் புரியல. தற்கொலை வெற்றி கழகம் கொஞ்சம் விளக்கமா கமெண்ட்ல சொல்றீங்களா? ஏன்னா அதுக்குன்னு நாலு தற்கொலைங்க தெரியுங்க. என்ன பண்றது, பன்னியோட சேர்ந்தா பசுவும் மலம் திங்கும்னு ஒரு தற்கொலைத்தனமான பழமொழி இருக்கு. அதை நாம நம்புறதில்ல. இருந்தாலும் அந்த பழமொழி தாவ பொருந்தும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.